Tech in Tamil YouTube சேனலுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஒருவேளை உங்கள் pen drive shortcut virus வந்தாலோ இல்லைனா டேட்டா காணாமல் போனாலோ எப்படி fix பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நான் அருண், tech in தமிழுக்காக. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கம்ப்யூட்டரில் உங்கள் pen drive போடும்போது ஒருவேளை நீங்கள் டேட்டா அதுக்கு முன்னாடி இருந்து திடீர்னு அது shortcut வைரஸாக போய் டேட்டா ஓப்பன் பண்ண முடியாம போனாலோ அல்லது பென்ட்ரைவுக்கு வெளியே டேட்டா தெரிஞ்சு அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது pen drive உள்ள எல்லா ஃபோல்டர்ஸும் இல்லை ஃபைல்ஸும் காணாமல் போனாலோ எப்படி fix பண்ணுறது அப்படிங்கிற இந்த பிரச்சனையை தான் நம்ம இன்றைக்கி சால்வ் பண்ணி பார்க்க போகிறோம். சில நேரங்களில் shortcut virus ஃபுல்லாக உங்கள் ஃபோல்டரில் சொருகி பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கம்ப்யூட்டர் ஃபுல்லுமே அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது பென்ட்ரைவில் உள்ள டேட்டாஸ் ஃபுல்லுமே shortcut ஐ ஓப்பன் பண்ணி பார்த்தா கூட அதில் ஃபைல்ஸ் இல்லாத மாதிரி காட்டும். அப்படி இல்லைனா ஒரு வேளை shortcut virus உள்ள பென்ட்ரைவை நீங்கள் ஒரு ஆன்டிவைரஸ் போட்டிருக்க சிஸ்டத்தில் போடும்போது டேட்டா காணாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ பென்ட்ரைவில் ஃபுல்லாக டேட்டா ஸ்டோர் பண்ணி இருக்கிற சைஸ்லாம் தெரியுது. ஆனால் உள்ள பென்ட்ரைவுக்குள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் காணாமல் போயிட்டு. ஸோ இப்போ இந்த மாதிரி எதுக்கு என்ன fix பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, ஒரு கமெண்ட்டை வந்து நம்ம கமெண்ட் ப்ராம்ப்டில் டைப் பண்ணி அது மூலமாக fix பண்ண போகிறோம். ஸோ கமெண்ட் ப்ராம்ப்ட்டை ஃபஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கிடுவோம். ஸோ சர்ச் பாரில் CMD அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா கமெண்ட் ப்ராம்ப்ட் மேலே ஓப்பன் ஆயிரும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிடலாம். அப்படி ஒருவேளை கமெண்ட் ப்ராம்ப்ட்டை உங்களுக்கு இப்படி ஓப்பன் பண்ண தெரியலன்னா சர்ச் பாரில் போய்ட்டு ரன்னு டைப் பண்ணிக்கோங்க. அதில் ஸ்டார்ட் மெனுவில் போய் ரன்னுக்கு போயிட்டு அதில் CMD அப்படின்னு டைப் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா சரி, ரெண்டு வகையிலையும் கமெண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் பண்ணும். இதில் ஏதாவது ஒரு வகையில் கமெண்ட் ப்ராம்ப்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு கீழே நான் கொடுத்துருக்கிற கமெண்ட், அதாவது நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த கமெண்ட் கொடுத்துருக்கேன், அதை காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி தெரியலன்னு நீங்கள் இப்போ பார்க்கலாம். இந்த கமெண்ட் தான் attrib அப்படிங்கிற கமெண்ட்டு. இந்த கமெண்ட்டை அப்படியே காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. காப்பி பண்ணி வச்சுட்டு டேரெக்டாக நீங்கள் என்ன பண்ணால் போதும், அந்த கமெண்ட் ப்ராம்ப்டில் போட்டு அதை அப்படியே டேரெக்டாக பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். பேஸ்ட் பண்ணி என்டர் தட்டிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக fix ஆயிரும். ஆனால் ஒரே ஒரு முக்கியமாக கவனிக்க வேண்டிய பகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கமெண்ட்டில் உள்ள கடைசி லெட்டர், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ எல் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. எல்லுங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்ம பென்ட்ரைவோட லொக்கேஷன். அதாவது நீங்கள் கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரிமூவபிள் டிஸ்க் எல் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த எல்லுங்கிறது அந்த கோலனோட கரெக்டான லெட்டர் தான் அது. நீங்கள் CDEF அந்த மாதிரி டிரைவில் வந்து இது எல்லாவது லெட்டராக வந்திருக்கிறதுனால நம்ம அதில் எல் போட்டிருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு வேறு ஏதாவது எழுத்து அதில் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த எழுத்தை அதில் வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கிடணும். ஸோ இப்போ நான் எல் இருக்கிறதுனால டேரெக்டாகவே இதில் பேஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ ரைட் கிளிக் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிட்டேன்னா போதும், விண்டோஸ் 10ல் வந்து பேஸ்ட் ஆயிரும், உங்களுக்கு தெரியும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து பேஸ்ட் பண்ணிடுவோம். பேஸ்ட் பண்ணிவிட்டு என்டர் தட்டிடுவோம். ஸோ ஒன்ஸ் வந்து என்ட்ரு கீயை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் உடனே ப்ராசஸ் முடிஞ்சிடலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நேரம் ஆகலாம். ஏன்னா உள்ளே இருக்கிற டேட்டாஸை பொறுத்து சீக்கிரம் முடியலாம், அல்லது லேட்டாக முடிஞ்சு. இதே மாதிரி ஓப்பன் பண்ணிட்டேன்னா ரெண்டாவது தடவை ஃப்ரெஷ்ஷாக கமெண்ட் ஓப்பன் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ வந்து நீங்கள் வந்து என்ன உங்கள் pen drive ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நேம் இல்லாத ஒரு ஃபோல்டர் வந்திருக்கும். அந்த ஃபோல்டர் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு காணாமல் போன எல்லா டேட்டாவும் அப்படியே வந்துடும். அதாவது வெளியே பார்த்துருக்கிற இந்த சைஸில் உள்ள எல்லா டேட்டாவுமே அந்த எம்டி ஃபோல்டர், அதாவது நேம் இல்லாத ஃபோல்டரில் அப்படியே வந்திருக்கும். ஸோ இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் பழைய டேட்டாஸ் எல்லாம் கிடச்சிக்கிடுச்சு. ஸோ இந்த மெத்தடை ஒருவேளை shortcut virus வந்திருந்ததுனாலோ அல்லது டேட்டா காணாமல் போனாலோ இந்த ஒரே கமெண்ட்டை காப்பி பண்ணி கமெண்ட் ப்ராம்ப்டில் பேஸ்ட் பண்ணுறது மூலமாக நீங்கள் டேட்டாவை திரும்பி பெற்றுக்கலாம். ஸோ அதனால் டேட்டா காணாமல் போச்சுங்கிற பயப்பட தேவையில்லை. ஸோ இந்த மாதிரியான கேஸுக்கு இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த வீடியோ மறக்காம பிடிச்சிருந்துச்சுனாலோ அல்லது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இது போல் பயனுள்ள வீடியோக்கள் இன்னும் வர இருக்குது. நான் அருண், tech in tamil உக்காக. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.